கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரியன் உதயமாகின்ற நாட்களிலே சிறப்புக்குரிய நாளான இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையை பின்பற்றி இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கு ஒன்று குழுமி இருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து நமது உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தில் நம் அனைவரையும் நுழைய செய்வானாக என்று எல்லாம் அல்ல அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, பொதுவாக ஆன்மீக விஷயத்தில் நாம் தொழுகை மற்றும் இன்ன பிற அமல்களை சரியாக செய்து வருகிறோம். அதிலும் பெரும்பாலானோர் எடுத்துக்கிட்டோம் என்று சொன்னால் அதில் சில குறைபாடுகள் இருக்கதான் செய்கிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நடைமுறை வாழ்க்கையில் திருமறை குர்ஆனும் நபி மொழியும் நமக்கு என்ன கற்றுத் தருகிறது என்பதை நாம் அறியாமல் நடைமுறை வாழ்க்கையில் நாம் எப்படி வேண்டும் என்றாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு சிந்தனையில் நாம் வாழ்ந்து வருகிறோம். ஆன்மீகத்தில் தொழுகை மற்றும் ஜக்காத்து, நோன்பு நோற்றல், இன்ன பிற அமல்கள் செய்வதன் மூலம் நாம் சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த அமல்களை செய்திருந்தாலும் சொர்க்கம் செல்ல முடியாது என்று சொல்றார். சஹாபாக்கள் கேட்கிற யார சொல்லலாம், நீங்களுமான்னு கேட்கிறாங்க. ஆமா, நானும் தான். அல்லாஹ்வின் கருணையின் கருணை மூலமாக தான் சொர்க்கம் செல்ல முடியும். அப்போ அந்த ஆன்மீகத்தில் நாம் சரியாக இருந்தாலும், தொழுகையில் நம்ம நோன்பு நோற்றில் இந்த இந்த அமல்களை நாம் சரியாக இருந்தாலும், நடைமுறை வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் நம்மளுடைய ஆன்மீகத்தில் செய்யக்கூடிய அமல்களை அழித்து நம்மளுடைய பாவத்தின் தீமையின் எண்ணிக்கையை அதிகரித்து நம்மை நரகத்தில் சென்று கொண்டு செல்வதற்கு முக்கிய காரணிகளாக அமைந்து விடுகிறது. என்னவெல்லாம் என்று சொன்னால், நாம் எதையெல்லாம் நடைமுறை வாழ்வில் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், எந்த தவறுகளை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், முதலில் எடுத்துக்கொண்டால் பொய், அவதூறு பேசுவது, கோல் சொல்வது, புறம் பேசுவது, அமானிதத்தை பேணுவது கிடையாது, வட்டியை உண்பது, விபச்சாரம், இப்படிப்பட்ட நடைமுறை வாழ்க்கையில் இவ்வளவு இப்படிப்பட்ட சம்பவங்கள், இந்த இந்த மாதிரி காரியங்களை மனிதரால் இருக்கக்கூடியவர்கள் நாம் செய்யக்கூடியவராக இருக்கிறோம். பெரும்பான்மையினர்கள் பொய் பேசுவது சர்வ சாதாரணமாக ஆகிவிடுகிறது. உதாரணத்துக்கு போன்ல இருந்துகிட்டு எங்க இருக்க உடம்புல இருப்பான், நான் மெட்ராஸ் போயிட்டாங்க. சாதாரண ஒரு சின்ன ஒரு போன்ல ஒரு எங்க இருக்கான்னு கேட்டது கூட நாம் பொய்யை சொல்லக்கூடியவராக தான் இருக்கும். இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நம்மளுடைய அமல்களை அழித்து விடுகிறது. ஏன்னா நம்மளுடைய அமல்களை சோதிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஈமான் எப்படி இருப்பது என்று சொன்னால் ஜும்மாவுடைய நாளில் தெரிந்துவிடும். பெரும்பான்மையான இடங்களில் இந்த பயான் பண்ண போறவங்களா இவங்க தான் பள்ளிவாசலையே திறக்கக்கூடிய காலம் இப்படிதான் இருக்குது. நிறைய இடத்துல அப்படிதான். இந்த ஜும்மா பயானுக்காக போறவங்க தாய்க்கள் தான் பள்ளிவாசலையே திறக்கிறாங்க.
நிறைய இடத்துல ஜும்ஆ குத்துபா ஆரம்பிச்சு ஓதிக்கும் போதுதான், பயான் சொற்பொழிவு நடக்கும் போதுதான் நிறைய பேர் பள்ளிவாசலுக்கு உள்ளேயே நுழையக்கூடியவர்களாக இருக்கிறார். இப்படிதான் நம்மளுடைய ஈமான் இருக்கிறது. இதே நேரத்தில் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் உள்ள செயல்பாடுகள் இவை அனைத்தும் நம்மிடம் இருக்குமே என்று சொன்னால் இவை அனைத்தும் அந்த அமல்களை அழகாக அழித்துவிட முக்கிய காரணமாக அமைந்துவிடும். அப்ப நம்மளுடைய கணக்கின் மறுமை நாளில் நாம் செய்த அமல்களை பற்றி அல்லாஹ்விடத்தில் யாரெல்லாம் நான் ஜும்மாக்கு போனேன், தொழுதன, நோன்பு காத்தன, இன்ன பிற இரவு தொழுகை தொழுதன, இவ்வளவு காரியம் செய்தன, என்னுடைய கணக்கில் எதுவுமே இல்லையா? நீ தொழுதா தொழுது விட்டு வெளியே வந்த உடனே ஒருத்தரை பத்தி புறம் பேசி விட்டிய, அவனை பத்தி கோல் சொல்லவனா இருந்திய. அப்ப இப்படிப்பட்ட தவறுகள் காரணத்தினால நீ யாரை பத்தி கோல் சொன்னியோ அவனுடைய தீமைகள் உன் மேல சாட்டப்பட்டு உன்னுடைய நன்மைகள் அவர் மீது சாட்டப்பட்டு விட்டது. அப்போ நம்மளுடைய கணக்கில் என்ன மிஞ்சி இருக்குன்னு சொன்னா ஜீரோ, எந்த ஒரு நன்மையும் இருக்காது. இப்படி நடைமுறை வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் விஷயமாக நிறைய வசனங்கள் திருமறை குர்ஆனில் இருக்கிறது. அது சம்பந்தமாக சூரா அன்னிசாவில் ஐம்பத்தி ஐந்தாவது வசனமாக இன்னல்லாஹ யௌமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா வைதா ஹகும்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்லி. இந்த செயல்பாடுகளும் நாம் நடைமுறை வாழ்க்கையில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன பேசுகிறான் என்று சொன்னால், ஒருவரிடம் ஒருவர் அமானிதமாக ஒரு பொருளை ஒப்படைத்தால் அதை அவரிடத்தில் அப்படியே திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்றோம், மனிதர்களிடத்தில் தீர்ப்பு வழங்கினால் நீதமான முறையில் நியாயமான முறையில் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று இந்த வசனம் பேசுகிறது. இன்னல்லாஹ யௌமுருக்கும் அன் துஅத்துல் அமானாதி இலா அஹ்லிஹா வைதா ஹகும்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்லி. இந்த வசனத்தில் இதுதான் பொருள். இந்த வசனம் எப்படிப்பட்ட தருணத்தில் இறங்கியது என்று சொன்னால், இந்த வசனம் மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வுகளை சுமந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட சமயத்தில் தான் இந்த வசனம் இறங்கியது. இந்த அமானிதத்தை பேணுவது சம்பந்தமாக இந்த வசனம் இறங்கப்பட்ட காரணம், அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில். ஆரம்ப காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னை நபி என்று பிரகடனப்படுத்தும் போது ஏராளமான எதிர்ப்புகள். அதன் முன் அதற்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதரே நீதியாளன், அந்த அளவுக்கு நல்ல ஒரு மனிதர் என்று அந்த மக்களால் குறைசிகளால் போற்றப்பட்டிருந்தவர் தன்னை நபி என்று அவர் சொன்ன பிறகு ஏராளமான எதிர்ப்புகள். அந்த நேரத்தில் ஒருவர் Islam த்தை ஏற்றார் என்று சொன்னால் அவரை சும்மா விட்டு விடுவது கிடையாது. கடுமையான அடி உதை கொலை செய்து விட அளவுக்கு மனிதனில் போர்வையில் மிருகமாக அந்த காலத்து குறைசிகள் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
ஆரம்ப காலத்தில். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இந்த காலத்தில் அல்லாஹ்வை வணங்குவதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாத ஒரு சூழ்நிலை, ரகசியமாக சென்று இறை வழிபாடு நடத்துவதும் அவர்களுக்கு பயந்து அவர்களுடைய தாக்குதலின் காரணத்தினால் கொலை செய்து செய்து விடுவதன் காரணத்தினால் இந்த மாதிரி பயந்து பயந்து அவர்கள் மார்க்கத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஆரம்பத்தில். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன எண்ணுகிறார்கள் என்று சொன்னால், இப்போது எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, அல்லாஹ்வை வணங்குவதற்கு அப்படிப்பட்ட ஒரு சூழல் அந்த காலத்தில் இல்லாத காரணத்தினால் ஹிஜ்ரத் செய்வதற்காக எண்ணுகிறார்கள். ஹிஜ்ரத்துடைய சட்டம் என்னவென்று சொன்னால், ஒருவர் ஒரு இடத்திலிருந்து ஹிஜ்ரத் செய்து விட்டார் என்றால் அந்த ஊருக்கு அவர் திரும்பி வரக்கூடாது. மூணு வந்தாலும் மூன்று நாட்களுக்கு மேல் தங்கக்கூடாது. ஹிஜ்ரத் செய்வது என்பது சாதாரண விஷயம் இல்லை. இப்போது நம்மளுடைய வாழ்க்கை, இப்போ நடைமுறை வாழ்க்கை எடுத்துட்டோம்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சாதாரணமாக இறை வணக்கத்திற்கு எந்த ஒரு, அதாவது உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலம் நடக்குது அது மாதிரிலாம் கூட நம்ம ஊர்ல கிடையாது. அப்ப எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்ப அங்க நிறைவேறினால ஹிஜ்ரத் செய்வதற்காக முடிவு செய்கிறார்கள். அப்போ சொந்த ஊரை விட்டு ஹிஜ்ரத் செய்யும் போது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம சொந்த பந்தங்கள், வீடு, சொத்து பந்து எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும். எதையும் ரெண்டாவது நம்ம வந்து எடுத்துக்கிட முடியாது. ஒன்ஸ் போனது போனதுதான். அப்போ ஹிஜ்ரத் செய்வதற்காக எண்ணி அவர்கள் எண்ணுகிறார்கள், காபாவை சென்று தவாப் செய்துவிட்டு உள்ளே சென்று இரண்டு ரகாத்துகள் தொழுதுவிட்டு வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அவர்கள் அந்த மலை குன்றை பார்த்தவாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எனக்கும் என்னை படைத்த இறைவனுக்கும் இந்த மக்கமான நகரமானது மிக பிடித்த ஒரு இடம். உங்களுடைய சமூகத்தினர்கள் என்னை விரட்டாவிட்டால் நான் இங்கிருந்து செல்லவே மாட்டேன் என்று கூறியவாறு அல்லாஹ்வுடைய தூதர் காபாவுக்கு செல்கிறார்கள். அங்கே சென்றதும் காபாவை தவாப் செய்துவிட்டு காபாவுடைய சாவி காபாத்துல்லா வந்து பூட்டி இருக்கிறது. அந்த சாவி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் அவர் ஒரு இறை மறுப்பாளராக இருக்கிறார். உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு பிறகு அவர் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார். உஸ்மான் என்பது இந்த கலிஃபாவில் வரக்கூடிய இருக்கிறாங்களே அந்த உஸ்மான் கிடையாது, இவர் ஒரு வேற வேற ஒருத்தர். இவர் பேரு உஸ்மான் தான். உஸ்மான் பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அந்த சாவியை கேட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வருகிறார். நீங்கள் கொஞ்சம் சாவியை தாருங்கள், நான் உள்ளே சென்று தொழுது விட்டு செல்கிறேன் என்று கூறுகிறார். உடனே அவர், இந்திய இந்த சாவியை பெறும் அளவுக்கு நீ ஒரு உயர்ந்த உயர்ந்த மனிதன் அல்ல, அதற்கு தகுதியானவர் இல்லை, நீர் கேட்டதற்கெல்லாம் என்னால் சாவியை தர முடியாது, உன்னுடைய கொள்கைக்கும் என்னுடைய கொள்கைக்கும் அளப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது, இதனால் தான் உம்மிடம் நாம் சாவியை தர முடியாது என்று அந்த உஸ்மான் பின் தல்ஹா என்ன சொல்கிறார், அல்லாவிட அல்லாவுடைய தூதரிடத்தில் ஒருமையாக பேசிவிடுகிறார்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னும் சிறிது காலத்துக்கு பிறகு என்னிடத்தில் நீங்கள் இருப்பீர்கள், உங்களிடத்தில் நான் இருப்பேன். அவர் கொஞ்சம் கோபம் வந்து அவர் சொல்றாரு, அப்போது அப்படி என்றால் குறைஷிகள் எல்லாம் அழிந்து விடுவார்கள் என்று எண்ணுகிறீர்களா? நான் அப்படி சொல்லவில்லை, மேன்மையாக இருப்பார் என்றுதான் சொல்றேன் சொல்லிட்டு கண்ணீரோடு என்ன சொல்றாங்க, ஹிஜ்ரத் செய்து சென்று விட்டார். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூட அந்த இடத்தை கிளைமேட் பிடிக்காம இந்த மக்கமா நகருடைய இனி அந்த மண்ணை சுவாசிக்க முடியாதோ என்ற கவிதைகளால் அழுது கொண்டிருக்கிறார். ஏன்னா ஒரு இடத்துல இருந்து ஹிஜ்ரத் செய்து வந்து வந்து விட்டார்கள். சொந்த இடங்கும் போது ரொம்ப வருத்தம் வேதனை இருக்கதான் செய்யும். சரியாக ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலானுடைய மாதம் மக்காவை வெற்றி அடைகிறார். மக்காவை வெற்றி அடைந்ததும் அல்லாஹ்வுடைய தூதர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காபாவுக்குள் உள்ளே கொண்டு செல்வதற்கு சாவி பூட்டி இருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து உஸ்மான் பின் தல்ஹாவிடம் சென்று இந்த சாவியை வாங்கி வாருங்கள் என்று சொல்றாரு. அலி நேர அவரிடம் சென்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்ககிட்ட அந்த சாவியை, காபாவுடைய சாவியை கேட்கிறார். அவர் அந்த சாவியை எந்த ஒரு சொல்லும் சொல்லாமல், ஏன்னா மக்காவை அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார், அந்த சாவியை அலியிடம் அவர்கள் கொடுக்கிறார்கள். அலி அல்லாஹ் அலி அல்லாஹ் வந்து ரசூல்லாட்ட கொடுக்குறாங்க. ரசூல்லா அந்த காபாவுடைய சாவியை திறந்து பிலால் அலி அல்லாஹ் அவர்களை உள்ளே அழைத்து செல்கிறார். இங்க உள்ள சிலைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு அங்கு தொழுகிறார்கள். அப்போது அப்பாஸ் ரலி அல்லாஹ் அன்ஹும் அலி ரலி அல்லாஹும் என்ன பேசிக் கொள்கிறார்கள் சொன்னால், நாம் மக்காவை வெற்றி அடைந்து விட்டார். இந்த பனு ஹாசிம் குறைஷிகளில் உயர்ந்த குலம், அதாவது கிரேடு ஒண்ணுன்னா பனு ஹாசிம் குலம். பனு ஹாசிம் குலத்தை சார்ந்த நாம் எப்படி ஹாஜிகளுக்கு நீர் போட்டக்கூடிய உரிமை நமக்கு இருக்கிறதோ, அதே போல் இனிமேல் இந்த காபாவை நிர்வகிக்கக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய உரிமை நமக்கு தான். நாம் தான் இந்த காபாவை இனிமேல் நிர்வகிக்க வேண்டும். உஸ்மான் பின் தல்ஹாவிடம் இந்த சாவியை கொடுக்க கூடாது, இனி நம்மிடம்தான் இந்த சாவி இருக்க வேண்டும் என்று அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஏன்னா நம்ம தான் அப்துல் முத்தலிபுடைய வாரிசுகள், நாம தான் இனிமே அந்த இதை மக்கா, ஏன்னா நம்ம அதை மக்கா நகரை நாம் வெற்றி கொண்டு விட்டோம். வெற்றி அடைந்த பிறகு இந்த சாவியை அவரிடத்தில் திருப்பி கொண்டு செல்வதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா அது அப்படி ரூல்ஸும் கிடையாது. ஏன்னா நம்ம ஜெயிச்சாச்சு. இப்ப அந்த ஏரியாவை நம்ம ஜெயிச்சிருந்தோம்னா அந்த அது நம்மளுடைய அண்டாரில தான் இருக்கும், நாம தான் அதை நிர்வகிக்கணும். இப்படி அப்பாஸ் கிட்ட அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை நடத்திவிட்டு காபாவுடைய சாவியை மூடிவிட்டு சாவியை கொண்டு அலிக்கிடம் கொடுக்கிறார்.
அப்ப அலி அல்லா அலி அல்லாஹ் அன்ஹு சொல்றாங்க, யார ரசூலுல்லாஹ், நாம தான் மக்காவை வெற்றி அடைந்து விட்டோம். நம்ம எப்படி பனு ஹாசிம் குலத்தை சேர்ந்த நாம தானே ஹாஜிகளுக்கு நிகர் நீர் புகட்டக்கூடிய இது நமக்கு நிர்வாகம் நமக்கிட்ட தானே இருக்கிறது, நாம தானே அவங்களுக்கு நீர் நீர் புகட்டுகிறோம். அதே போல் இந்த மக்காவை வெற்றி அடைந்தாச்சு, இவன் நாம் தான் இந்த சாவியை நாம தான் வச்சுக்கிறோம், இந்த காபாவை நிர்வகிக்கக்கூடியவர்கள் நாம தான் இருக்க வேண்டும், நாம தான் உயர்ந்த குலம், நாம தான் இது செய்யணும்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன என்னன்றாங்கன்னா, ரைட்டு, ஆமா நம்ம வந்து ஜெயிச்சாச்சுங்கும் போது அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வருது, ஆமா நம்ம தான் ஜெயிச்சிட்டோம், நம்ம தான் மக்கா வெற்றி பெற்றுக்கும் போது நாம தானே எல்லாத்தையும் நம்ம நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு தானே சொந்தம். இப்படி எண்ணும் போது அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை எடுத்தார். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா வைதா ஹகும்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்ல். அமானிதமாக ஒரு பொருளை ஒருவரை ஒருவரிடத்தில் வாங்கினால் அதை அவரிடத்தில் அப்படியே திருப்பி கொடுத்து விட வேண்டும். எப்படி பாருங்க, இத்தனைக்கும் அந்த உஸ்மான் பின் தல்ஹா என்பவர் இறை மறுப்பாளராக இருக்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அவர் ஒரு காபிராக தான் இருக்கிறார். அந்த அமானிதமான விஷயத்தில் இந்த வசனம் அந்த ஓட்டத்துல அல்லாஹ் சல்லடி இறக்கிறார். வைதா ஹகும்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்லி, மனிதர்களிடத்தில் தீர்ப்பு வழங்கினால் நியாயமான முறையில் நீதமான முறையில் வழங்க வேண்டும். இந்த ரெண்டையும் அல்லாஹ் தாலா செவியுறுபவனாகவும் நன்கு கண்காணி கண்காணிப்பவனாகவும் இருக்கிறான் என்று இந்த வசனம் இறங்கும். அந்த அவங்க நினைச்ச உடனே அந்த வசனம் இறங்கினவனா இவன் ஒன்றும் செய்ய முடியல. உடனே அலிக்கிட்ட கொடுத்து, நீங்க சாவியை கொண்டு தல்காட்ட கொடுத்துருங்க, அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான். அவங்களுக்கும் மனசு சரியில்லாம, சரி இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அதுதான் வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த சாவியை உஸ்மான் பின் தல்காவிடம் கொண்டு செல்கிறார்கள். அவரிடம் கொண்டு அந்த சாவியை ஒப்படைக்கும் போது அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னார், நீங்க தானே இப்ப மக்காவை வெற்றி பெற்று விட்டீர்களே, மக்காவை காபாவை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு தானே இனி சொந்தம், இது எங்கிட்ட கொண்டு இந்த சாவியை திருப்ப தரீங்களே சொல்லி தல்காவிட்ட சொல்லும் போது அவர் சொல்றாரு, உங்கள் சார்பாக அல்லாஹ் தாலா இந்த உங்கள் மூலமாக அந்த நடந்த சம்பவத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா ஒரு வசனத்தை இறக்கிவிட்டான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா வைதா ஹக்கம்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அத்லி.
சாவியை திருப்பி உங்களிடம் கொடுக்கறதுக்கே அல்லாஹ்வுடைய உத்தரவு சொன்னாங்க. அவர் என் சார்பாக மக்கள் ஓதக்கூடிய இந்த குரானில் என் சார்பாக அல்லாஹ் தாலா ஒரு வசனத்தை இறக்கி விட்டானா என்று நான் அப்போது அல்லாஹ்வுடைய தூதரையில் ரொம்ப மோசமான முறையில் நடந்து கொண்டு விட்டேனே என்று ஓடி சென்று அல்லாஹ்வுடைய தூதரை கட்டி அணைத்து முத்தமிட்டு இஸ்லாத்தை ஏற்கிறார். இதுல நல்லா கவனிச்சு பாருங்க. இவ்வுலக வாழ்க்கை வந்து பொருளாதாரத்தை மையமாக கொண்டுதான் இவ்வுலக வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கு. ஒருவரிடம் நீங்க ஒரு கட்டுல ஒரு பழைய துணியை வச்சுட்டு வச்சுக்கோமா, நான் ஒரு வாரம் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொன்னா அந்த துணியில ஒரு பீஸ் கூட எடுக்க மாட்டாங்க, அது அப்படியே இருக்கும். கட்டு கட்டா பணத்தை கையில கொடுத்து வச்சுக்கோ மாப்பிள்ள, யார்ட்டையும் கொடுத்துறாத, ரெண்டு நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்லி பாருங்க. அந்த ரெண்டு நாள் அவனுக்கு தூக்கம் இருக்காது. ஏன்னா அந்த பொருளாதாரத்தை வச்சுதான் இப்போது ஒருவர் மதிப்பதும் மதிப்பை இழந்து நடப்பதும். ஒருவர் தவறு செய்தவராக இருந்தாலும் இல்லாத அட்டூழியம் பொட்டுகளையும் பண்ணியிருப்பாரு, ஆனா பணம் படைத்தவராக இருப்பாரு. ஆனா மக்களுடைய தீர்ப்பு என்னவா இருக்குன்னு சொன்னா பணம் படைத்தவருக்கு தான் ஒரு தீர்ப்பாக இருக்குமே தவிர ஏழைகளுக்கு ஒரு தீர்ப்பாக தான் இருக்கும். ஏன்னா பணத்தில் கம்மியானவன் அவனால் எதுவும் செய்ய இயலாது. ஏன்னா பொருளாதாரத்தை வைத்துதான் மக்கள் மதிக்கப்படுகிறார். ஒருவன் பொருளாதாரத்தில் உயர்ந்தவனாக இருந்தால் அவருக்கு ஒரு மதிப்பு, ஒருவர் பொருளாதாரத்தில் மிகவும் தாழ்ந்தவராக இருந்தால் அவருக்கு ஒரு மதிப்பு. அப்படிதான். அப்ப அந்த பணத்தை கொடுக்கும் போது முதல்ல என்னன்னா, நீ தரையில என்று சொன்னது போய் நீ யாரென்றே தெரியாது என்று சொல்லக்கூடிய காலத்தில் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். இத்தனைக்கும் அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கூட என்ன எண்ணுறாங்க, கரெக்ட் தான் அலி சொல்லும் போது சரிதானே, அவங்களுக்குள்ளதானே, நம்ம தான் ஜெயிச்சிட்டும் போது நம்ம தானே அதை கையாளணும், நம்மளுக்கு தானே பொறுப்பு, இந்த எண்ணம் வருகிறது. ஏன்னா இயல்பு தானே. ஆனா அப்படிப்பட்ட நேரத்துல கூட அது அமானிதம். ஏன்னா அவ அந்த சாவி இவ்வளவு காலம் அவர் தான் வச்சு பாதுகாத்தார். அப்ப அதை அவரிடத்தில் அப்படியே திருப்பி கொடுக்க வேண்டும். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் எதுவுமே சொல்லல, அலியை கூப்பிட்டு கையில கொடுத்துட்டாங்க. இப்ப அவரு என்ன நெகிழ்ச்சியோடு இப்படிப்பட்ட வசனம் அல்லாஹ் தஆலா இறக்கியிருக்கிறானா என் சார்பாக சொல்லி அவர் நெகிழ்ச்சி அடைந்தார். அல்லாஹ்வுடைய தூதரை கட்டி அணைத்து அவர் இஸ்லாத்தை தழுவிட்டார். அப்ப இப்படி உள்ள காலகட்டத்துல நம்ம இப்படிப்பட்ட செயல்பாடுகள் பொருளாதாரத்தை வைத்து பொருளாதாரம் இருந்தால்தான் நாம் மதிக்கப்படுகிறோம் என்ற காரணத்தினால என்னவெல்லாம் நாம் செய்து விடலாம், இதன் மூலம் நமக்கு ஆன்மீகத்தில் செய்யக்கூடிய அமல்கள் மூலம் வெற்றி அடைந்து விடலாம் என்ற எண்ணில் எண்ணத்தில் இந்த மாதிரி தவறுகள் நாம் செய்தோம் என்று சொன்னால் மறுமையில் விசாரிக்கப்படும் நாளில் நம்மளுடைய கணக்கில் எஞ்சி இருப்பது ஜீரோவாக தான் இருக்குமே தவிர நம்மளுடைய நன்மைகள் இருக்காது. நமக்கு தெரியும் நம்மளுடைய அமல்களுடைய இதை பத்தி, நம்மளுடைய ஈமான பத்தி நமக்கு தெரியும், நம்மளுடைய அமல்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நமக்கு தெரியும்.
ஏன்னா அப்படிப்பட்ட காலத்தில் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். நாம் சிந்திக்க கடமைப்பட்டுகிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அமானிதமான ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இப்போ உள்ள காலகட்டத்தில் நிலத்தின் மதிப்பு அதிகமாக இருக்கும் காரணத்தால என்னெல்லாம் நடக்கிறது நாம் அதாவது பேஸ்புக்லையும் பாக்குறோம், நியூஸ் பேப்பர்லையும் பாக்குறோம். கொஞ்ச காலம் ஒரு பத்து வருஷம் அவர் அந்த இடத்தை கவனிக்காம போயிட்டான்னு சொன்னா அது என்னோட வாப்பாக்கு கூட பிறந்த தம்பி மோவன் காக்க மோவன் சொல்லி எதையாவது சொல்லி பட்டா போட்டு கடைசியில நிலத்துக்கு சொந்தக்காரனுக்கே நிலம் இல்லாம போகக்கூடிய சூழ்நிலை இப்போ நில வருகிறது. அதை நாம் இக்காரணம் என்னவென்று சொன்னால், இதன் மூலம் நாம் பெரிய ஆளா ஆயிரலாம். ஏன்னா மக்கள் பணத்தை வச்சுதான் நம்மளை மதிப்பிடுறான். இந்த பணம் இல்லைன்னு சொன்னா நம்மளுடைய மதிப்பு கிடையாது. ஏன்னா அந்த ஒரு எண்ணம் ஒரு தவறு செய்க அடிக்கிறது. அல்லாஹ் மீது ஒரு நம்பிக்கை இல்லாத காரணம். பொருளாதாரம் இருந்தால் மதிப்பு அதிகம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த அமானிதமான எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். இது மறுமையில் சாதாரண தண்டனை கிடையாது. இதுக்கு நரகத்தில் மிகப்பெரிய தண்டனை அல்லாஹ். அப்ப இப்ப இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவம். அப்துல்லா பின் ஜரீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு பய செய்யறதை யாரும் சொல்லா, நான் இனி தொழுகையை விடவே மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், மனிதர்களிடத்தில் நீதமாக நடந்து கொள்வேன் என்று சொல்றார். அதை சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் கொஞ்ச காலத்துக்கு பிறகு இறந்துடுறாங்க. அதற்கு பிறகு அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பணியாளை அழைத்து மார்க்கெட்டு சென்று ஒரு குதிரையை வாங்குவதற்காக எட்நூறு திரகம் கொடுத்து அனுப்புது. அவரும் அந்த மார்க்கெட்டுக்கு போய் அவர்கிட்ட பேசி எட்நூறு திரகம் உள்ள ஒரு குதிரையை முன்னூறு திரகம்க்கு குறைத்து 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 நல்ல வாட்ட சட்டமான வலிமையான ஒரு குதிரையை முன்னூறு திரகம்க்கு அவர் வாங்கி வந்து விடுகிறார். அப்ப அவரு வந்து நேர தன் முதலாளியிடம் கொண்டு சொல்றாரு, வாங்க நீங்க அனுப்புனீங்க, இவர் எட்நூறு திரகம் சொன்னா நான் அவர்கிட்ட குறைச்சு குறைச்சு விடாம முன்னூறு திரகம் கொடுத்து வாங்கி வந்து விட்டேன் சொல்லி அவர் கேட்கிறாரு, இது இல்லையே எட்நூறு திரகமுக்கு போதுமானதாயிடுச்சே, இதை ஏன் அப்படி குறைச்சு வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு நேரா என்ன பண்றாரு, அவரையும் கூட்டிட்டு போறாரு அந்த மார்க்கெட். யாரிடம் அந்த குதிரையை வாங்கினாரோ நேரம் அவரிடம் சென்று இந்த குதிரையோடைய மதிப்பு என்னங்கிற அவர் எட்நூறு திரகம் அவர் சொல்றாரு. உடனே இவரு முன்னூறுக்கு வாங்கிட்டாரு குறைச்சி, இல்ல இது எட்நூறு திரகமுக்கு போதுமானதுதான் சொல்லி அந்த காசை அவரிடம் கொடுக்கிறார். அப்ப அவர் இதை இப்படி தர்றீங்களே, நீங்க இப்படி இருக்கீங்கன்னு சொன்னா அவர் சொல்றாரு, நான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் பய செய்திருந்தேன், என்னவென்று சொன்னால் நான் தொழுகையை விட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், மனிதர்களிடத்தில் நீதமான முறையில் நடப்பேன். இது எட்நூறு திரகமுக்கு பொறுமதியான இந்த குதிரையை இவர் முன்னூறு திரகமுக்கு வாங்கிட்டு வந்தார். ஆனா இது அதுக்கு பொறுமதியான ஒரு ரேட்டு தான். இத்தனைக்கும் அவர் வியாபாரம் தான், ஆனா அதுல கூட அவர் எந்த அளவுக்கு நீதமாக நடத்திருக்கிறாருன்னு பாருங்க.
அப்ப எப்படிப்பட்ட ஒரு சம்பவம்! அப்ப நம்ம என்ன செய்யணும் சொன்னா, மார்க்க சா விஷயத்துல நம்ம என்ன நினைக்கிறோம் சொன்னா, நம்ம தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், இரவு தொழுகை தொழுகிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், அதுல பர்ஃபெக்டா இருக்கிறோம். ஆனா உலக விஷயத்துல நம்ம நடைமுறை பழக்க வழக்கங்கள்ல நம்ம எவ்வளவு ஒரு நாளைக்கு பொய் சொல்றோம். ஏன்னா கடன்காரன் காசு கேட்டு வரும்போது நான் திருநெல்வேலியில இருக்கேன்றோம், ஆனா ஊர்ல தான் இருப்போம். அந்த பொய்கள் அதிகமாக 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 நம்மளுடைய அமல்களுடைய எண்ணிக்கையும் குறைந்துவிடும். நம்ம இப்படிதான் நம்ம வாழ்க்கை நடத்துகிறோம். அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் இந்த அமல் தொழுகையை பற்றி, இந்த ஆன்மீகம் சார்ந்த செய்தியை மட்டும் நமக்கு குறிப்பிடவில்லை. குர்ஆனை ஒருவர் முழுமையாக கற்று அதன்படி ஒருவர் நடந்தார் என்று சொன்னால் எந்த தவறும் அவர் இழைக்க மாட்டார். நம்ம என்னதை மட்டும் எடுத்துக்கிறோம்னு சொன்னா, இந்த அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு தொழுகை சம்பந்தமாக திக்ர் சம்பந்தமாக சொல்றதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த திக்கரை நீங்க ஓதினா ஆயிரம் நன்மை, இந்த திக்கரை ஓதினா ஒரு லட்சம் நன்மை, இதை ஃபஜ்ர் தொழுகைக்கு ஓதுனா இவ்வளவு நன்மை, இவ்வளவு நன்மை நம்ம செய்து போட்டு வெளியே வந்து நிப்போம். இதை வேற போறான் பாரு, அவன் சொத்தை ஏமாத்திட்டானா, அதுக்கு அவன் மூணாவது மனுஷனுக்கு அவருக்குள்ள வித்தியாசம் பிரச்சனை. நம்ம தேவையில்லாம அவரை பத்தி சொல்லுவோம். ஒரு சம்பவம் ஒரு ஆளை பத்தி நடந்தே இருக்காது. ஒரு ஆள் வந்து சொல்லிருப்பாரு, நான் சொன்னேன்னு சொல்லாதான்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. ஒரு பணி போட்டாம்பா, அது என்ன நடந்தது ஏது நடந்தது கூட நம்ம அலச மாட்டோம். எப்பா இது பத்தி என்கிட்ட சொல்லாத, அல்லாஹ் போதுமானவன், நீ எனக்கு சொல்லாவே இல்லப்பா, என்று நான் எதுவும் கேட்கவே இல்லை, இப்படிப்பட்ட செய்தியை வந்து எனக்கு சொல்லாத ஆர்வமோடு கேட்போம். ஏன்னா அவன் நம்மள ஒரு வாட்டி எதுக்கோ அடிச்சிருப்பான், பிரச்சனை நடந்திருக்கும். கேட்டு நாம என்ன செய்யறோம், அதை பத்து பேர்கிட்ட சொல்றோம், அப்படி செஞ்சிருக்கான் அவன், அப்படி செஞ்சிருக்கான். அப்ப இதனால என்ன ஆகுதுன்னு சொன்னா நன்மைகள் குறைந்து கொண்டே இருக்கும். அப்போ மரணம் நமக்கு எந்த நிமிடம் என்று சொல்ல முடியாது. நேற்றைய தினம் பாருங்க, இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் அவர்கள் நினைத்து எண்ணி பார்த்திருப்பார்களா? அவங்க எண்ணி பார்த்திருப்பாங்களா சொல்லுங்க? அவங்களுடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும் அந்த நேரம்? அதுல ஒரே ஒருவர் தப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் அந்த நேரத்துல அவருடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா நம்மளுடைய மரண நாள் நம்மளுக்கு எப்போன்னு தெரியாது. அடுத்த நிமிடம் நமக்கு சொந்தம் இல்லை. அப்படி ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா இரையச்சம் இல்லாத காரணம். நாம் அந்த தொழுகையை இரையச்சத்தோடு நம்ம அமல்களை செய்யும் போது அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால் நாம் அந்த செயல்களை செய்ய மாட்டோம். நம்மளுடைய கண்ணுக்கு எது தெரிகிறது, அவன் நமக்கு நம்மளுடைய என் கூட படிச்சவன், என்னோட குறைஞ்ச படிச்சவன் அப்படி சம்பாதிச்சு அவ்வளவு பெரிய ஆளாயிட்டான். அவனும் அப்படி கள்ளத்தனம் பண்ணி தானே ஜெயிச்சான், இப்படி காரு பங்களான்னு வாழ்றான், நம்மளும் செய்தா தப்பு இல்லையே, அவனை எல்லாரும் மதிக்கத்தான் செய்யறாங்க. நான் நியாயமான முன்னடந்து என்ன யாரு என்ன கேள்வி கேட்கிறா, எப்படி எல்லாம் பேசப்படுறாங்க, நியாயமா தானே நடக்கிறேன், அப்படி ஒரு எண்ணம் செய்தான் உள்ள கொண்டு போடுவான். அவனும் நல்ல மாதிரி தானே வாழ்றான். அப்போ அந்த அப்போதான் அந்த தவறு செய்யக்கூடிய எண்ணத்துக்கு நாம வருவோம்.
நாம் சற்று சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காபாவுடைய சாவியை நினைச்சு பாருங்க. ஒரு இறை மறுப்பாளராக இருந்தா கூட அவரிடத்தில் நீதமான முறையில் நடக்க வேண்டும், அமானிதத்தை பேணியே ஆக வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்க ரசூலுல்லாஹ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜெயிச்சிட்டானா நமக்கு தான் சொந்தம் நினைக்கிறாங்க. அப்படிதானே? இப்ப ஒரு நாடு ஒரு தாய்லாந்து ஒரு சைனா கைப்பற்றுன்னு சொன்னா அவங்களுடைய அண்டர்ல தான் நடக்கும். அவங்க சொல்ல ஆள் தான் எல்லாம் நியமிப்பாங்க. அதே மாதிரி தானே. அப்ப நினைச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை இப்ப திருமுறை குர்ஆன். ஏன்னா அவன் மன நோக்கு போயிடுவான், அவன் மன நோக்கு போய் தவறான வார்த்தைகளை அவன் உபயோகப்படுத்தி விடுவான். பல அதாவது ஒருத்தர் ஏமாத்தும் போது அவனுடைய சொற்கள்லாம் தவறாக பயன்படுத்துவான். அதுக்கு காரணம் யாரு? நம்ம தானே. அந்த அவனுடைய அணி அவனுடைய நம்ம அனிதமாக நடக்க போய் தான் அவன் தவறு செய்து. அப்ப எப்படிப்பட்ட பாதிப்பு, எத்தனை தீமையை செய்வதற்கு நாம் ஆளாகி கொள்கிறோம். அதை கவனத்தில் கொண்டு இந்த அமானிதமான விஷயத்தில் நாம் பேணி பாதுகாத்து அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அல்லாஹ் எதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்களோ அதன்படி நடந்து மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, சூரியன் உதயமாக நாட்களே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஏன்னா அந்த வாரத்துல அந்த ஒரு நாள் தான் நம்ம சொற்பொழிவு, நிறைய விஷயங்கள், நிறைய தர்பியாக்கள் எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. ஆனா ஜும்ஆவுடைய நாளை சிறப்புடைய நாளா இருக்கிற காரணம் என்னன்னா, இல்ல அப்ப அன்னைக்குதான் சொற்பொழிவு நம்ம கேட்போம். ஆனா அதுல நம்ம எப்படி இருக்கிறோம் என்று சொன்னா, பயான் நடக்கும் போதுதான் பெரும்பான்மையான இடங்கள்ல வந்து மக்கள் உள்ளே வருகிறார்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நம்ம இதை இந்த கருத்தை பல தடவை பல பள்ளிகள் சொன்னாங்க. ஏன்னா அவர்கள் அதே மாதிரி தான் வர்றாங்க. காரணம், அல்லாஹ் முத்திரை தரித்து விட்டது சொன்னா திருப்பி அவருக்கு ஜும்மாவுக்கு நேரமாக செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு வராது. அல்லாஹ் முத்திரை பதித்து விட்டார் என்று சொல்றார். மறுமையில போய் எண்ணி யாரெல்லாம் நான் ஒரு ஜும்மா உடையிலேயே எப்போ தொழுகிற நேரத்துல சொற்பொழிவு நிறைவு செய்கிற நேரத்துல நம்ம வந்தோம்னு சொன்னா அதற்கான நன்மை நமக்கு ஜும்மாவுடைய நன்மை கிடைக்காது. அந்த ரெண்டு ரக்கா தொழுவோம், அதற்கான நன்மை நமக்கு கிடைக்கும். ஆனா ஜும்மாவுக்கு வந்ததுக்கான நன்மை கிடைக்கும் என்று சொன்னா கிடைக்காது. ஏன்னா அது ஆப்ஷன். மலக்குமார்கள் அமர்ந்து சொற்பொழிவு கேட்க அமர்ந்து விடுவார்கள். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த ஜும்மாவுடைய நாளில் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்கணும். பெரும்பான்மையான பள்ளிகளில் பனிரெண்டு நாற்பத்தி அஞ்சுக்கு இப்ப பாங் சொல்ல ஆரம்பிச்சுட்டோம்னா அந்த நாற்பத்தஞ்சு பாங் சொல்லிட்டு இருக்கும் போதுதான் உள்ள வர்றாங்க. இது நிறைய இடத்துல நடக்குது. ஏன்னா ஜும்மாவுடைய மகிமை நம்ம அறிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அதை பத்தி நம்மளுக்கு தெரியல. ஏதோ என்னமோ ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு பள்ளியாசல் போகணும், ஜும்மாக்கு அட்டன் சுன்னத் ஜமாத் பள்ளியில இதெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. இன்னும் அது மாதிரி நடக்குது. ஏன்னா நிறைய பேர் எடுத்துக்கிட்டு சொன்னா ஜும்மாவுக்கு போன லிஸ்ட்ல யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதை பத்தி அவர் பயான் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எதுக்காக ஜும்மா வைத்திருக்கிறார்கள், எதுக்காக அல்லாஹ் தஆலா இப்படி நேரத்தோட வர சொல்றான், அதுக்கான நன்மை, ஒட்டகத்துக்குரிய நன்மை, ஒட்டகத்திலிருந்து ஆடு மாடு கோழி முட்டை வரைய நன்மையை வச்சிருக்கிறா, எல்லாரும் வரணும். காரணம் இறையச்சம் கிடையாது அவர்களுக்கு. எப்படி அவுலியாக்களை முன்னிறுத்தி அவர்கள் அப்படிதான் அவங்க வழங்குவாங்க, அவங்களுக்கு அதுதான் வழிபாடு. அதனால அவங்களுக்கு ஜும்மாவை பத்தி எல்லாம் தெரியாது. ஆனா நம்ம ஓரிரை கொள்கையை பின்பற்றக்கூடியவராக நாம் நம்மளுடைய ஈமானை எந்த அளவுக்கு பலவீனமாக வைத்திருக்கிறோம்னா கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா நிறைய இடத்துல அப்படிதான் ஒரு தௌஹீத் தௌஹீத் சகோதரர்களாக இருக்கக்கூடியவர்களும் அப்படிதான் வர்றாங்க. அப்போ நம்மளுக்கு அந்த ஜும்மாவுடைய ஏன்னா அதுல ஆர்வம் இல்லை, நான் போய்க்கிறேன். அப்போ அந்த இரையச்சம் ஒண்ணு இருந்தா நாம அந்த தவறை செய்ய மாட்டோம். ஏன்னா எல்லா தவறுகளுக்கும் காரணம் இரையச்சம் பலமாக இல்லாத காரணம். அல்லாஹ்வுடைய பயம் இருந்தது என்று சொன்னால் இந்த தவறை நாம் செய்ய மாட்டோம். அல்லாஹ் நம்மளை எந்த ஒரு தவறு செய்வதற்கு முன் அல்லாஹ் நம்மளை கண்காணித்துக் கொண்டு இருக்கிறான் என்ற ஒரு எண்ணம் ஒருவருக்கு இருக்குமே என்று சொன்னால் எந்த தவறும் செய்ய மாட்டோம். அமல்களை முந்தி செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய நாள நீங்க அதிக நேரத்தோட வந்து அந்த முன் வரிசையில அமர்ந்து அதுக்கான நன்மையை அடையக்கூடியவராக வரக்கூடியவங்க சீக்கிரம் வந்துருங்க. ஜும்மாவுடைய பலனை முழுமையாக அடையக்கூடியவராக இருங்க. நான் இதை அட்வைஸா சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க நன்மையை இழக்கிறீங்க, அவ்வளவுதான். ஜும்மாவுடைய பலனை இழக்கிறீர்கள். நான் சொன்னேன்னு சொன்னா நீங்க அதன்படி நடந்தாலும் சொன்னா எனக்கும் நன்மை கிடைக்கும், உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா நன்மை தரும். அப்படிப்பட்ட நன்மை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாயில் தவணா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.